Sai Shankara Channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரம் நம்ம ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பக்தர்கள் உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுறீங்க. அதை நிஜமாக ஒரு தொகுப்பாக கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஆசை. ஏன் அப்படின்னா இது கண்டிப்பாக எல்லாருக்கும் பயன்படும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அதனால இது எல்லாருமே ஃபாலோ பண்ணி அத்தனை பேருக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில கமெண்ட்ஸ்ல கொடுக்கறது எல்லாருக்கும் பயன்படும் அப்படின்றதுனால ஒரு ஒரு எபிசோட் வழியாக உங்களுக்கு தரேன். இன்னைக்கு எபிசோட்ல நீங்க பார்க்க போற முக்கியமான விஷயம் என்னன்னா, பக்தைய ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, லலிதா சஹஸ்ரநாமத்தை பத்தி சொல்லுங்கம்மா அப்படின்னு. லலிதா சஹஸ்ரநாமத்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு எபிசோட் கண்டிப்பா பத்தாதுங்க. அந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை தாண்டி ஒரு சக்தி வாய்ந்த ஸ்லோகம் ஏதாவது இருக்கா அப்படின்னா அது எனக்கு தெரியல. அதுதான் ஒரு, ஏன்னா லலிதா சஹஸ்ரநாமம்னு சொல்லக்கூடியது லலிதாம்பிகையை பத்தி எழுதின ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம் அப்படின்னு சொல்லலாம், ஒரு நூல். அப்போ அந்த லலிதா சஹஸ்ரநாமம்ன்றது எங்கேருந்து கிடைச்சது நம்மளுக்கு? அந்த லலிதா சஹஸ்ரநாமம் தெரிஞ்சவங்க ரொம்ப சுலபமாக நம்ம சொல்லிடலாம். தெரியாதவங்களுக்கு இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை எப்படி படிக்கலாம் அப்படின்றது தான் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். முதல்ல லலிதா சஹஸ்ரநாமம் அப்படின்றது நம்மளுக்கு எங்கேருந்து கிடைச்சது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த பிரம்மாண்ட புராணத்திலேருந்து கிடைச்ச ஒரு அற்புதமான நூல், அற்புதமான பொக்கிஷம், அற்புதமான ஸ்லோகம் தான் லலிதா சஹஸ்ரநாமம் அப்படிங்கிறது. இப்போ லலிதாம்பிகை அப்படின்னு சொல்றவள் இந்த உலகத்துல சிவசக்தி சேர்ந்த ஸ்வரூபம் அப்படின்னா அதை தாண்டி ஏதாவது ஒரு சக்தி இருக்கா அப்படின்னா கிடையாது. அப்போ லலிதா சஹஸ்ரநாமத்தை படித்தால் எல்லா தெய்வத்தையும் வணங்கினதுக்கு சமம். அப்போ லலிதா சஹஸ்ரநாமம் சஹஸ்ரம் அப்படின்னா 1000. நம்ம எப்படி சொல்றோம், நவம்னா 9, சதம் அப்படின்னா 100, சஹஸ்ரம் அப்படின்னா 1000. இப்போ 1000 நாமங்கள். இதுல வந்து ஒரு அற்புதமான விஷயம் நீங்க நோட்டீஸ் பண்ணணும் என்னன்னா, எந்த இடத்துலயும் எந்த நாமாவும் ரிப்பீட் ஆகாது. லலிதா சஹஸ்ரநாமத்தோட சிறப்பு அதுதான். அப்போ அந்த அம்பாளோட நாமத்தை நான் சொன்ன மாதிரி அதை தாண்டி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், ஸ்லோகம், நூல் அப்படின்றது தேடவே வேண்டாம். ஏன்னா அம்பிகையோட 1000 நாமத்தை சொன்னால் போரும், உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அது நிறைவேறிடும். நான் சொன்ன மாதிரி நம்மளோட சாய் சங்கரா சேனல்ல கூடிய விரைவில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஒரு ஒரு ஸ்லோகமா ஒரு எபிசோடா, லலிதா சஹஸ்ரநாமம் முழுக்க ஒரு எபிசோடா கண்டிப்பா உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அந்த அர்த்தத்தோட கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. கண்டிப்பாக நம்ம அதை பண்ணலாம். ஆனா லலிதா சஹஸ்ரநாமம் எங்களுக்கு படிக்க தெரியுமா அப்படின்னு சொல்றவங்களுக்கு சந்தோஷம், தினம் அதை படிங்க. நவராத்திரி காலத்தில் முக்கியமா அது படிச்சா அவ்வளவு விசேஷம். எங்களுக்கு லலிதா சஹஸ்ரநாமம் படிக்க தெரியும், ஆனா அதற்கான நேரம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா குழந்தைகள் அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், பெற்றோர்கள் அவங்க வந்து அலுவலகத்துக்கு போகணும், நிறைய வேலைகள் இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற கட்டத்தில் லலிதா சஹஸ்ரநாமம் தெரியும் ஆனா டைம் இல்லை அப்படின்றவங்க சில பேர். லலிதா சஹஸ்ரநாமம் கேள்வியே பட்டதில்லை அப்படின்றவங்க ரொம்ப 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 குறைச்சலான மக்கள். லலிதா சஹஸ்ரநாமம் கேள்விப்பட்டிருக்கோமா ஆனா சொல்ல தெரியாது அப்படின்றவங்க நிறைய பேர். ஏன்னா பைஹார்ட் ஆயிருக்காது, பார்த்து படிக்கிறதுக்கு இந்த ஸ்கிரிப்ட் பார்த்து படிக்கும் போது கஷ்டமா இருக்கும். அப்போ அந்த மக்கள், அந்த ஜனங்களுக்கு லலிதா சஹஸ்ரநாமம் கண்டிப்பா தினம் எல்லாரும் படிக்கணும். ஆனா படிக்க தெரியல, படிக்க முடியலன்றவங்களுக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு சொல்யூஷன் நம்ம மகான்கள் கொடுக்காமையா போயிருப்பாங்க. அந்த மாதிரி லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கிறதுக்கான ஒரு பலன், ஒரு ஸ்லோகம் படிச்சா அந்த லலிதா சஹஸ்ரநாமம் படிச்ச பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு மகான் சொல்லியிருக்கார். அந்த மகான் யாரு அப்படின்னா, உலகம் முழுக்க அந்த மகானை வணங்காத நாடு இருக்காது, வணங்காத தேசம் இருக்காது. எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு ஸ்ட்ரீட்லயும் அந்த மகானோட நாமத்தை சொல்லுவோம். காஞ்சி மகாபெரியவா. அவ்வளோ ஒரு எளிமையான தெய்வம், வாக்கிங் செயின்ட் அப்படின்னு சொல்லுவா, நடமாடும் தெய்வம், சேஜ் ஆஃப் காஞ்சி அப்படின்னு சொல்லுவா. ஏன் குழந்தைகள் உமாச்சி தாத்தா என போற்றப்படும் காஞ்சி மகா பெரியவர் ஒரு பக்தர் கிட்ட சொன்னாராம், லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கவே முடியல பெரியவா அப்படின்னு சொல்லும்போது மகா பெரியவா சொல்றார், தன்னுடைய தவ சக்தியினால், தன்னுடைய தவ யோகத்தினால் சொல்றார், நான் உனக்கு ஒரு 7 மந்திரம் கொடுக்குறேன், அந்த 7 மந்திரத்தை தினம் காலையில 11 முறை, சாயங்காலம் 11 முறை. பக்தர்களே கவனமா கேட்டுக்கோங்க. இந்த எபிசோட் வந்து தயவு செஞ்சு உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கோங்க. காரணம் என்னன்னா, இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை தாண்டி ஒரு சக்தி இல்லைங்கும் போது மகாபெரியவா ரொம்ப சுலபமா எளிமையான ஒரு விஷயத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கார். அது எல்லாரும் சொல்லணும். ஏன்னு உங்களுக்கு புரியும். காஞ்சி மகாபெரியவா சொல்றா, நான் சொல்ல போற இந்த 7 மந்திரங்கள் மட்டும் தினம், மறுபடியும் பார்த்துக்கோங்க, வெறும் 7 மந்திரங்கள் மட்டும் தினம் காலையில 11 முறை, சாயங்காலம் 11 முறை உச்சரித்தால் இந்த மந்திரம் எப்போ 1 லட்சம் அப்படின்ற எண்ணிக்கையை தொடர்றதோ, 1 lakh times அந்த மந்திரம், அதாவது மொத்த 7 வந்துருது ஒன்னா நீங்க கணக்கு பண்ணணும். அப்போ அந்த மாதிரி 11 டைம் காலையில, 11 டைம் சாயங்காலம். இந்த 11 11 நீங்க சொல்றீங்க இல்லையா, அப்போ ஒரு நாள் நீங்க பாத்தீங்கன்னா 22 முறை நீங்க சொல்லிடுறீங்க. அந்த 22ன்ற எண்ணிக்கை எப்போ 1 லட்சம் எட்டுறதோ அப்போ பக்தர்களுடைய வேண்டுகோள், பிரார்த்தனை, கோரிக்கை என்னவாக இருந்தாலும், ஆனால் மகாபெரியவா சொல்லியிருக்கா நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். அடுத்தவன் அழிஞ்சு போகணும்னு படிக்க கூடாது, அடுத்தவனை ஏமாத்தி நம்மளுக்கு ஒரு சொத்து வேணும் கூடாது. நியாயமான தர்மத்தை கடைபிடித்து ஒரு கோரிக்கையாக இருந்தால் சத்தியமாக நிறைவேறும்னு காஞ்சி மகாபெரியவா சொல்லியிருக்கா. எவ்வளவு பெரிய ஒரு வாக்கு இது. ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம். தினம் 11 times morning, 11 times evening நீங்க சொல்லணும். அதனால இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ வசுதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ சச்சாமர ரமாவாணி சவ்யதக்ஷிண சேவிதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ கடாக்ஷ கிங்கரி பூத கமலா கோட்டி சேவிதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ சிவசக்த்யைக்ய ரூபிண்யை நமஹ. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமஹ. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ வசுதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ சச்சாமர ரமாவாணி சவ்யதக்ஷிண சேவிதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ கடாக்ஷ கிங்கரி பூத கமலா கோட்டி சேவிதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ சிவசக்த்யைக்ய ரூபிண்யை நமஹ. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமஹ.
இந்த 7 மந்திரங்களோட லிரிக்ஸ் நீங்க ஸ்கிரீன்ல பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி இது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்றதும் நான் சொல்லி காமிச்சிருக்கேன். காஞ்சி மகாபெரிவா சொன்ன மாதிரி இந்த 7 மந்திரங்களையும் காலையில 11 முறை, சாயங்காலம் 11 முறை படித்தால் லலிதா சகஸ்ரநாமம் படித்த பலன் கிடைக்கும். அப்படின்னா இது கண்டிப்பா தினம் நீங்க சொல்லணும். இப்போ அடுத்த கேள்வி நிறைய பேருக்கு வரலாம், லேடிஸ் இந்த மாதவிடாய் காலத்துல சொல்லலாமா அப்படின்னா, இந்த மந்திரத்தை நீங்க லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்றதுனால நீங்க பூஜை ரூம்ல உட்காந்து இந்த மந்திரத்தை இந்த 3 நாட்கள் சொல்றதை தவிர்க்கலாம். நீங்க அதற்காக 1 லட்சம் நாங்க எண்ணிக்கை வச்சுட்டு சொல்லணுமா அப்படின்னா அதெல்லாம் வேண்டாம். நம்ம கடவுள்கிட்ட எந்த விதமான எதிர்பார்ப்புமே வச்சுக்க வேண்டாம். அதே மாதிரி சில பேர் கேட்கலாம், ஒரு 5 நாள் நாங்க படிச்சோம், அடுத்த ஒரு 5 நாள் எங்களுடைய கணவர் படிக்கலாமா, அடுத்த 5 நாள் குழந்தைகள் படிக்கலாமா அப்படின்னா அப்படி பண்ணக்கூடாது. ஒருத்தர் ஆரம்பிச்சிங்கன்னா, இந்த பாராயணத்தை ஆரம்பிச்சோம் அப்படின்னா இது தொடர்ந்து அவங்களே கடைபிடிக்கணும். உங்களுடைய கணவரோ இல்லை உங்களுடைய மனைவி இல்லை வேற யாரோ படிக்கணும்னா அவங்க தனியா அதை சொல்லலாம். ஆனா நீங்க ஒரு 25,000, அவங்க ஒரு 10,000, அவங்க ஒரு 12,000 அப்படி எல்லாம் பண்ணாம தொடர்ந்து இந்த பாராயணத்தை தினம் படித்தால், ஏன்னா லலிதா சஹஸ்ரநாமம் அப்படின்றதே ஹயக்ரீவரால் அகஸ்தியருக்கு உபதேசம் பண்ண ஒரு அற்புதமான நூல்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அப்படி இருக்கிற லலிதா சஹஸ்ரநாமம்க்கு எவ்வளவு மகத்துவம் இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு மகாபெரிவா சொன்னதுனால நாம் அனைவரும் தினம் இதை 11 முறை காலையிலையும் மாலையும் சொல்லுவோம். கண்டிப்பா இதற்கான பலன் என்ன அப்படின்னு நீங்க உணர்வீங்க. இந்த ஸ்லோகத்துல இந்த பேரே காஞ்சி மகாபெரிவா கொடுத்திருக்கா, லலிதா சப்த நாமாவளி அப்படின்னு. அதாவது சப்தம்னா 7, 7 நாமாக்கள் லலிதா சஹஸ்ரநாமத்திலேருந்து வந்ததுனால லலிதா லலிதாம்பிகையோட நாமங்கள், அதனால லலிதா சப்த நாமாவளி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அந்த லலிதா சப்த நாமாவளியில உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணலாம். அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.